பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படிடாத 7000 பேரை வச்சிருக்கிற மறந்துடாதன்னு சொல்றாரு. அங்க ஜெபித்த ஜெபத்துக்கு 18ஆம் வசனத்துல பதில் கொடுக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. எல்லாவற்றையும் ஏற்றுக்கிட்டான், எல்லாம் பார்த்தான், புறப்பட்டு போற ஆரம்பிச்சான். யெகூவை இஸ்ரவேல் ராஜாவாக, ஆசைகளை சீரியா தேசத்தின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணது மட்டுமல்ல, 12வது ஏறு பூட்டி உழுது கொண்டிருக்கிறதான அந்த எலிசாவுக்கு தன்னுடைய சால்வையை தூக்கி போடுகிறான். வாலிட்டரா வந்த சால்வை மீண்டும் எப்பொழுது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து ஏங்கி நின்றான் எலிசா. யோர்தான் இரண்டாய் பிளந்து அக்கறை பெற்று அவர்கள் தேவ சமூகத்தில் நடந்து போயிடும் பொழுது எலியா கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? இவ்வளவு தூரம் பின்பற்றி வந்து விட்டாய், மரணத்தையே கடந்து வந்து விட்டாய், என்னோடு கூட இனி என்ன சம்பவிக்கும், இனி என்ன உனக்கு வேண்டும்? சொல்லுகிறார், உம்முடைய ஆவியின் வரங்கள் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும். நீ என்னை கர்த்தர் எடுத்துக் கொள்ளும் பொழுது கண்டாயானால் அது உனக்கு கிடைக்கும். நடந்தது என்ன? சுழற்காற்று வந்தது, அக்கினி ரதங்கள் குதிரைகள் வந்து இறங்கினது, அதில் ஏறி பறந்து போகிறார். அப்பொழுது இங்கே எலிசா கதறுகிறார், என் தகப்பனே, தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரையுமா இருந்தவரே என்று கதறுகிறான். சால்வையை இரண்டாய் கிழித்து போட்டான். அது எலிசா பற்றி பிடித்துக் கொண்டான். எலியா மேலிருந்த சால்வை எலிசா மேலே விழுந்தது போல ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் நடந்த எழுப்புதலின் வல்லமையை ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய திருச்சபையிலே ஸ்தாபிக்கிறார். எழுப்புதல் உண்டாக போகிறது, அற்புதம் நடைபெற போகிறது. எனக்கு அருமையானவர்களே, நன்றாய் கவனிக்க வேண்டும். தேவ ஆவியானவருடைய பிரசன்னம் உங்கள் மேலே ஆளுகை செய்து உங்களை நடத்துகிறது, சுழற் காற்றில் கொண்டு போகிறது. ஆசைகள் வந்த பொழுது இஸ்ரவேல் நாடு என்ன ஆனது என்பதை வேதம் சொல்லுகிறது. யெகூ வந்த பொழுது எவ்வளவு சம்பவித்தது என்பதை வேதம் சொல்லுகிறது. யேசபேல் நடந்ததை வேதம் சொல்லுகிறது. எலிசா வந்த பொழுது தேசத்தில் எப்படி காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் நீங்களும் மிருகஜீவன் குடிக்கும்படி பள்ளத்தாக்கிலே தண்ணீர் வரும் என்று சொன்ன வார்த்தை நடைபெற்றது. இது சம்பவிக்க வேண்டுமையானால் வனாந்தரம் நமக்கு கொடுக்கிற மூன்றாவது பாடம். முதல் பாடம், வனாந்தரத்தில் நியாயத்தையும் நீதியையும் கற்றுக்கொள்ளலாம். வறட்சியிலே உண்மையாயிருந்து பழகிவிட்டால் செழிப்பிலும் தவற மாட்டோம். இரண்டாவது, ஓரேப்பில் தேவ பர்வதத்தில் செபிக்கிற அனுபவம் இருக்குமையானால் அதிகாரிகளையும் தலைவர்களை உருவாக்குற பொறுப்பு ஜெபிக்கிற உங்கள் கரத்திலே இருக்கிறது.
ஊழியர்களை உருவாக்கணுமா? நீங்க ஜெபிக்கணும். நபருக்காக, இவனுக்காக ஜெபிக்கிறீங்க, அந்த பிரதருக்காக ஜெபிக்கிறீங்க. நாளைக்கு பிரசங்கம் பண்ணும் பொழுது என் ஜெபத்தின் வலிமை இப்படி பார்க்கிறேன் சொல்லணும்.
Hallelujah.
மூன்றாவது வனாந்தரம் என்ன கற்றுக் கொடுக்கிறது? ஆதியாகம புஸ்தகம் 21வது அதிகாரம் 20வது வசனம். அந்த பிள்ளை வளர்ந்து வனாந்தரத்தில் இருந்து, தேவன் பிள்ளையுடனே இருந்தான்.
தேவன் பிள்ளையுடனே அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடி
அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்தான்.
வில்வித்தையிலே.
பிள்ளை தேவனோடு இருந்தது. அப்படி சொல்லலாம்ல, பிள்ளையோடு தேவன் இருந்தான். பிள்ளை கர்த்தர் அறியல, ஆனால் கர்த்தர் பிள்ளையோடு இருந்தான்.
Amen.
பிள்ளையோடு இருக்கிறாரா?
ஆமென்.
இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அது வளர்ந்து என்ன செய்தான்? வளர்ந்து வில்வித்தையில் வல்லவனானான்.
வில்வித்தையில் வல்லவர்.
நல்லா கவனிக்கணும். வனாந்தரம் முதல்ல நியாயத்தை கற்றுக் கொடுக்கிறது, பரிசுத்தமாய் வாழ கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது ராஜாக்களை உருவாக்கக்கூடிய ட்ரைனிங் நமக்கு கொடுக்கிறது. மூன்றாவது ட்ரைனிங்னா இங்க நிறைய ஊழியர்கள் உருவாக்கி போவாங்க. மூன்றாவது யுத்தத்திற்கு நம்மை பழக்குவிக்கிறது.
ஆமென்.
சங்கீதம் 18:34 வாசிக்கிற பொழுது, வெண்கல வில்லும் புயத்தினாலே வளையும்படி என் விரல்களை யுத்தத்திற்கு பழக்கி வைக்கிறான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
ஹல்லேலூயா. வனாந்தரத்தில் இருந்து ஜெபிக்கிற யுத்தத்தை போல, முழங்காலை போல உலகத்தில் வேறு எதுவும் சாதிக்க முடியாது. பசி பட்டினியோடு தேவ சமூகத்துல பசிச்சா உடனே பைபிள் எடுக்க தோணும், பசிச்சா உடனே ஜெபிக்க தோணும். அது ஒரு காலம். அந்த காரியம்தான் எத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வைத்தது, தாங்கிக் கொள்ள வைத்தது. நாம் மூர்க்க வெறிகொண்டு அடித்தவர்களை அழித்து விடுவது ஜெபத்தின் வலிமை அல்ல. நம்முடைய வாழ்க்கை அழிக்க வருகிற மக்களுக்கு முன்னதாக தலை நிமிர்ந்து நின்று காமிப்பது தேவனுடைய சித்தம்.
Hallelujah.
அல்லேலூயா. அந்த பிள்ளை வனாந்தரத்தில் இருந்தது, வில்வத்தையில். இஸ்மவேலை பற்றி தான் சொல்லியிருக்கிறது. ஆனால் எனக்கு அருமையானவர்களே, தாவீது ராஜாவும் வனாந்தரத்தில் கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளம்.
Hallelujah.
ஆகவேதான் சொல்லுகிறார் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 32வது அதிகாரம் 15வது வசனத்தில் வாசிக்கிற பொழுது, முதலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
அப்போ நல்ல கவனிகள், பரிசுத்தாவி உன்னதத்திலிருந்து இறங்கி ஊற்றப்படுகிற வரையிலும் வேறு விதமாய் இருக்கும். அந்த காலகட்டத்தில் நடக்கிற சம்பவம் என்ன என்றால், அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். வயல்வெளியாகும். செழிப்பான வயல்வெளி பாழாக
செழிப்பான வயல்வெளி பாழான வனாந்தரமாய் மாறும்.
Hallelujah.
புரிஞ்சா? செழிப்பா இருக்கிறவர்களை பார்த்து யோசிக்க வேண்டாம். அந்த நாட்கள்ல இந்த இடத்திற்கு இது தலை நிமிர்ந்து செழித்திருக்கும், மீதி எல்லாம் வெறுமையாயிருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. வார்த்தைகளை கேட்கிற அன்புக்குரியவர்களை, ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், எவர்கள் தேவனுடைய ஆவியில் நடத்தப்படுகிறார்களோ தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
தேவனுடைய புத்திரர்.
இயேசுவின் பிள்ளையாயிருப்போமையானால் இயேசு பரிசுத்தாவியிலே நிரம்பினவராய் வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்.
ஹalleluya.
இந்த வனாந்திரத்தை கர்த்தர் நமக்கு அனுமதித்திருக்கிற காரணம் நீதியை கற்றுக்கொள்ள, உண்மையை கற்றுக்கொள்ள, உத்தமத்தை கற்றுக்கொள்ள.
ஹalleluya.
இரண்டாவது என்ன காரணம்? தேவனுடைய சமூகத்தில் ராஜாக்களை அபிஷேகம் பண்ண, தேவனுடைய சமூகத்தில் தீர்க்க தரிசிகளை உருவாக்க. நாம் ஜெபிக்கிற மன்றாட்டை ஆண்டவர் கேட்டு ராஜாக்களையும் ஆசாரியர்களையும் லேவியர்களையும் உருவாக்குற கருவியாக ஆண்டவர் நம்மை பயன்படுத்த போகிறார்.
ஹalleluya.
மூன்றாவது வனாந்தரம் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது என்றால் யுத்தத்திற்கு பழக்க வைக்கக்கூடிய இடம். வெண்கல வில்லுகளையும் வளைக்கும்படியாக ஒன்றுமில்லாமையிலிருந்தும் சகலவற்றையும் உடையவராக அழைக்கிற ஆண்டவரை போல சகலவற்றையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று அழைக்கும்படி செய்திருக்கிறார்.
ஹalleluya.
எல்லாரும் எழும்பி இருக்கலாம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை எங்களை நிரப்புவதாக, உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்வதாக.
ஹalleluya.
நாம் ஜெபிக்கலாம் தேவ சமூகத்துல. நீ உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. ஜெபிக்கும் பொழுது அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கக்கூடாது. எல்லாரும் ஜெபி, எல்லாரும் இப்பொழுது எழும்பி தேவ சமூகத்துல ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக.
யெகோவா புதுபலன் தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாறுவார். யாத்திரையில் தலைக்கு நான் சோர்ந்து போகும் மேகங்களே.
ஆமென்.
யாத்திரையில் தலைக்கு நான் சோர்ந்து போகும் மேகங்களே.
ஆமென். இயேசுவே, உம்முடைய வல்லமையினால் நிரப்பும். வனாந்தரம் உலகத்திலே நான் களைத்து போயிருக்கிறேன். என்னை ஆறுதல் படுத்து. சத்துரு வேதனையை ஆண்டவராகிய தேவன் தீர்க்கப் போகிறார். உங்களுடைய எல்லா பாரங்களையும் சுமக்கி வல்லமை. ஓ பவர். ஆவி நிரம்பி பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, நிரப்பு, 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 வல்லமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ வல்லமை, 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 பவர். மனம் வருத்தத்தோடு, துயரத்தோடு, கண்ணீரோடு கதறுகிற உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கி வாரும் அப்பா. வனாந்தரம் மாறட்டும் ஆண்டவரே, வனாந்தரம் செழிப்பாகட்டும் ஆண்டவரே. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுவடை செய்வார்கள்.
Hallelujah.
இப்போ அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள், ஆறுதல் அடைவீர்கள். இதோ வல்லமை, இதோ அக்கினி, இதோ பலன், இதோ நீதி.
Hallelujah. Jesus.
நீதி வாசம் பண்ணுகிறது.
Amen.
உன் ஜெபத்தின் வலிமையினாலே அநேகர் கர்த்தருக்காக எழும்புகிறார்கள்.
Amen.
எழுப்புதல்.
Hallelujah.
என்னென்ன ஆவிகளை எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி யுத்தம் செய்ய வேண்டும், என்று யுத்தத்திற்கு ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார்.
Hallelujah, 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 hallelujah. Amen. நன்றி, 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 நன்றி.
உம்முடைய வல்லமையினால் நிரப்பு ஆண்டவர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வனாந்தரத்தில் மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுக்கிறார், நீதியை கொடுக்கிறார், ஜெபத்தை கேட்கிறார், யுத்தத்திற்கு கர்த்தர் உங்களை பழக்க வைக்கிறார்.
Hallelujah. Hallelujah. Amen. Hallelujah.
இனி தீங்கை காணாதிருப்பாய்.
Amen. Praise God.
சாத்தான் உங்கள் கால்களின் கீழே.
Jesus. நன்றி, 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 நன்றி.
அன்பின் பரலோக பிதா, அருமையான மக்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வனாந்தரம் மாறட்டும், இந்த நிலைகள் மாறட்டும் ஆண்டவரே.
Hallelujah. மாறட்டும் ஆண்டவரே.
இவர்கள் செழிப்பான வயல்வெளியாய் மாறுவதாக ஆண்டவரே.
Hallelujah.
எல்லா தேவதாரு விருட்சங்களும் பாய்மர விருட்சங்களும் புன்னை மரங்களும் ஆண்டவராகிய தெய்வமே, ஒலிவ மரங்களும் அத்தி கனிகளும் இங்கே பலுகி பெருகும்படியாக இவர்களை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே.
Yes. Hallelujah. Hallelujah. பெருகட்டும். Amen.
உள்ளத்தில் வேதனையோடு பாரத்தோடு கொஞ்சம் மக்கள் இருக்கிறோமே என்று சொல்லி கதறலாம், மிகுந்த பாரப்படலாம்.
Hallelujah. இயேசுவே.
ஆண்டவருடைய வல்லமை இறங்குவதாக, கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குவதாக.
இறங்கட்டும் ஆண்டவரே.
வந்தவர்கள் ஒருவரும் வெறுமையாய் போகாதபடி உம்முடைய வல்லமையில பலத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி இவர்களை ஆசீர்வதிக்கிறோம்.
Hallelujah. Amen.
6வது ஆண்டின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு பேசினீர்.
Hallelujah. Amen.
இவைகளுக்கு நாங்கள் தியானிக்க தியானிக்க வறட்சியான வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறப்போகிறது,
Hallelujah. Amen. ஸ்தோத்திரம்.
தேவ பர்வதமாய் மாறப்போகிறது, அநேகருக்கு சாட்சியுள்ள மக்களாய் மாற்றப்போகிறது.
Hallelujah. Amen.
இன்னைக்கு தேவ சமூகத்தில் யார் யார் என்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்கள், எல்லாரும் மேலும் வல்லமை இறங்கட்டும்.
Hallelujah. இறங்குவதாக.
சபை முக்கியஸ்தர்களை ஆசீர்வதியும்.
ஆசீர்வதியும்.
ஊழியர் அருமையான தாசனை கர்த்தருடைய வல்லமையினால் மறைத்துக் கொள்ளும்.
நன்றி.
ஆண்டவரே, அவருடைய மனைவி பிள்ளைகள் மேலே கர்த்தருடைய பலம் இறங்கட்டும்.
ஆமென். நன்றி.
யாவர் மேலும் மகிமை வெளிப்படுவதாக.
Hallelujah.
வாலிபர்களை தாரும் ஆண்டவரே.
Amen.
புதிதாய் பார்க்கிற அன்பு சகோதரர் மேலே வல்லமை இறங்கட்டும்.
இறங்கட்டும்.
அந்த குடும்பத்திற்கிற எல்லா இருளின் அதிகாரங்கள் மாறி போகட்டும்.
Amen.
அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே.
Hallelujah.
சத்துருவானவனுடைய சதறிப்பிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை மீட்டுக் கொண்டு வர போகிறீர். அற்புதத்தை காண செய்கிறார்கள்.
Amen.
கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்ய போகிறீர்.
Hallelujah.
அதற்காக நன்றி.
நன்றி அப்பா.
எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதியும். எல்லாருடைய கண்ணீரை துடைத்தருளும். சுற்று வட்டாரத்திற்கிற எல்லாரையும் கர்த்தர் சபையின் அங்கமாய் உருவாக்க போகிறபடினாலே ஸ்தோத்திரம்.
ஆமா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நிறைந்த நல்ல.